Om Sairam, Jai Sairam. அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக, நலமாக, ஆரோக்கியமாக, ஐஸ்வர்யமாக, அன்பாக, உயர்வாக, மகிழ்ச்சியாக, பாதுகாப்பாக வாழ எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாடத்தில் பிரார்த்தனை செய்கிறேன். உங்களை வாழ்த்துகிறேன். பொதுவாகவே நம்முடைய முன்னோர்களில் மிகவும் எனக்கு பிடித்த ஒரு சொற்பொழிவாளர், முன்னோர் என்று சொல்வதை விட சமீ சற்று சமீபத்திலே நம்மோடு வாழ்ந்து நம்மை விட்டு பிரிந்த ஒரு மிகப்பெரிய குரு கிருபானந்த வாரியார் அவர்கள் தன்னுடைய சொற்பொழிவின் போது இடையிடையே சொல்வார்கள், அநேக நகைச்சுவைகளை சொல்லி சிறு பிள்ளைகளை கூட தன்பால் கட்டி இழுக்கக்கூடிய வல்லமை பெற்றவர் திரு கிருபானந்த வாரியார்கள் ஐயா. இந்த மகிழ்ச்சி என்பது எந்த கடையிலே கிடைக்கும் என்று கேட்பார். எங்கும் கிடைக்கிறதில்லை. இந்த உலகில் தோன்றிய ஒவ்வொரு மனிதனும் மகிழ்ச்சியை மட்டுமே விரும்புகிறான். அந்த மகிழ்ச்சி என்பது அவனுடைய இயல்பு. ஆனால் அந்த மகிழ்ச்சி நிலையாக இல்லாமல் இருப்பதற்கு மனம் அமைதி இல்லாமல் அலைவதே, மனம் அமைதி இல்லாமல் அலை பா பாய்வதே காரணமாகும். மனதிற்கும் அமைதிக்கும் நெருங்கிய நட்பு ஒன்று உண்டு. அதனால்தான் மனம் சலனமடைகின்ற பொழுது அமைதி பறிபோகின்றது. அமைதி போனவுடன் மகிழ்ச்சி சென்று விடுகிறது, கூடவே சென்று விடுகிறது. மகிழ்ச்சி என்பது மனதினுடைய அடிப்படையில் உருவாகும் விஷயம். மனதில் தோன்றும் எண்ணங்களை வைத்து மகிழ்ச்சி முடிவு செய்யப்படுகிறது. மகிழ்ச்சி என்றுமே நிலைத்திருக்க விரும்பினால் நம்முடைய செயல்கள் நல்லதாக இருக்க வேண்டும், நம்முடைய வார்த்தை நல்லதாக இருக்க வேண்டும், நம்முடைய எண்ணமே சரியாக்கப்பட வேண்டும், பிறரை மகிழ்விக்கக்கூடிய செயல்கள் இருக்க வேண்டும், செயல் தூய்மை தூய்மையாக இருக்க வேண்டும், நம்முடைய மனம் தூய்மையாக இருக்க வேண்டும். மனம் தூய்மையாக இருக்க எண்ணங்கள் நல்லவைகளாக தோன்ற வேண்டும் தோன்ற வேண்டும். செய்யும் செயல்களினால் வருகின்ற நன்மை தீமைகளை அந்த செயல் செய்தவன் அடைந்தாக வேண்டும் என்பது பிரபஞ்சத்தினுடைய நியதி. பிரபஞ்சத்தினுடைய நியதி. நம்முடைய ஒவ்வொரு எண்ணங்களையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் அப்பொழுதுதான் அதிலே நல்லது எது கெட்டது எது என்பதை நாம் பிரித்து அறிய முடியும். நல்லது கெட்டதை அறிந்து செயல் நடைபெற்றால் அந்த செயலினுடைய விளைவாக கிடைக்கின்ற பலன்கள் நமக்கு சாதகமாக இருக்கும். பலன்கள் நமக்கு சாதகமாக இருந்தால்தான் நாம் மகிழ்ச்சியை அடைய முடியும். ஆகவே ஒருவன் தன்னுடைய மனதினுடைய நல்ல எண்ணங்களால் நிரப்பினால் அவன் நல்லவனாக அனைவராலும் விரும்பப்படுகிறான். அதுவே அவன் தீய எண்ணங்களால் நிரப்பினால் அவன் கெட்டவனாக அனைவராலும் வெறுக்கப்படுகிறான். எவன் ஒருவன் நல்லவனாக வாழ விரும்புகிறானோ அவனே மகிழ்ச்சியுடன் வாழ்வான். மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ பாரம்பரிய வாழ்க்கை முறை அவசியம் என்பதை அனைவருக்கும் தெரியப்படுத்தி அன்பு மிகுந்த பாரதத்தை நாம் உருவாக்குவோம். கண்டிப்பாக நடக்கும், நடக்கும். நாமும் நம்முடைய பிள்ளைகளும் அன்பாக அரவணைப்பாக இருப்போம் என்பது நிச்சயம். ஜெய் சாய்ராம். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து.